Hi friends, Muthazhagu upcoming review பார்க்கலாம். என் பொண்ணு வாழ்கிற வாழ்க்கையை தாண்டி நீ வாழ்ந்துட்டுருக்க, என் பொண்ணை கஷ்டப்படுத்திட்டு நீ இப்படி சந்தோஷமாக இருக்கியே, நீ மட்டும் உன் புருஷன் கூட நல்லா ஒத்துமையாக ஒன்றா இருக்கியே, என் பொண்ணு எவ்வளோ பாவம், என் பொண்ணோட பாவம் உன்னையும் உன் குழந்தையும் சும்மா விடாதடி அப்படின்னு அஞ்சலி அம்மா முத்தழகை பார்த்து செம்மையாக கத்துறாங்க. அதை பார்த்து முத்தழகு அப்படியே நொந்து போகிறாங்க. பூமி ஏன் இப்படி பேசுறீங்கன்னு ரெஜினாவை திட்டிக்கிட்டே தாங்க இருக்காங்க. ஆனால் ரெஜினாவுக்கும் அஞ்சலிக்கும் ரோசம்னா கிலோ என்ன விலைன்னு கேட்குறாங்க. அந்த அளவுக்கு மலுமட்டையாக போய் இந்த வீட்டில் கிடக்குறாங்க. ஊத்துவார் கஞ்சிக்கு ஊற்றி கிடக்குற மாதிரி அப்படியே அழுது அப்படியே முகம் ஆடி போயிருது முத்தழகுக்கு. நீங்கள் கவலைப்படாதீங்க, நான் எப்போவுமே ஒரு உங்கள் குழந்தைக்கு நல்ல அப்பாவா, உங்களுக்கு ஒரு நல்ல கணவனாக இருப்பேன், நீங்கள் பயப்படாதீங்க அப்படி இப்படின்னு சொல்லி ஆறுதல் படுத்துகிறாங்க. அதுக்கப்புறம் உங்களை நம்பித்தான் நான் அந்த வீட்டில் இருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க முத்தழகு. என்ன பண்ணுறான்னு தெரியல, வெறி வந்துடுது. உடனே டைவர்ஸ்க்கு போய் அப்ளை பண்ணிடுறாங்க. சீக்கிரம் எனக்கு எப்படியாவது மேல்முறையீடு பண்ணுங்க அப்படிங்கிறாங்க. வக்கீல்கிட்ட எல்லாம் பேசிட்டு வர்றாங்க. உடனே அங்கே இருக்கிற ஒரு கையால் காசுக்காக இப்படியெல்லாம் துரோகம் போகிறாங்க. அங்கே இருக்க ஒருத்தவங்க என்ன பண்ணுறாங்க, டக்குன்னு ரெஜினாவுக்கு ஃபோன் பண்ணி சொல்லிடுறாங்க, இந்த மாதிரி வந்துட்டு போகிறாங்க பூமி, இந்த மாதிரி கேஸில் வக்கீல் நோட்டீஸ் விட போகிறாங்க, மேல்முறையீடு பண்ண போகிறாங்க அப்படி இப்படின்னு சொல்லி கொடுத்துட்றாரா. அவர் போட்டு கொடுத்த உடனே, என்ன பூமி உன் பொண்டாட்டியை திட்டினோன்னு உனக்கு ரோசம் வந்துருச்சா, என் பொண்ணை டைவர்ஸ் பண்ண போறியா, இரு இரு உனக்கு நான் ஒரு சந்தோஷத்தையும் கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வக்கீல்கிட்ட போனால் ரெஜினா டாக்டர்கிட்ட போகிறாங்க. இந்த டாக்டர் அம்மா என்னங்க இப்படி ஒரு தெரியாமல் தவறுதலாக கொடுத்துட்டோம், ரிப்போர்ட்டை மாற்றிட்டோம் அப்படின்னு தவறு சிறுசாக இருக்கையில் அவங்க திருத்திருக்கலாம், அதெல்லாம் முடியாதுன்னு சொல்லியிருக்கலாம். ஆனால் ஆரம்பத்துலேருந்தே ரெஜினாவுக்கு பார்த்தீங்கன்னா சப்போர்ட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. பயத்தில் தான் பண்ணுறாங்க. பயத்தில் இப்படியாங்க தவறு அப்படி தப்பிக்கிட்டே பண்ணிக்கிட்டே இருந்தால் என்ன அர்த்தம்? இப்போ என்ன பண்ணிட்டாங்க, அட்டை கடிச்சு மாட்டை கடிச்ச மனுஷனை கடிச்ச கதையா. இப்போ நீங்கள் முத்தழகுக்கு அவள் குழந்தைய விஷத்தை வச்சு கொல்லணும், நீங்கள் ஏதாவது ஒரு மருந்து கொடுங்க அப்படிங்கிறாங்க. அந்த டாக்டர் அம்மா பேந்த பேந்த முழிக்கிறாங்க. இது தப்புங்க, முத்தழகுக்கே உயிர் போனாலும் போயிடும் அப்படிங்கிறாங்க. ஓ இப்படி வேற இருக்கா, அது தான் எனக்கு வேணும், ரொம்ப சந்தோஷம், சீக்கிரம் கொடுங்க, அவளும் சாகட்டும், எனக்கு ஒன்றும் கவலை இல்லை அப்படிங்கிறாங்க. என்னங்க நீங்கள் பாட்டுக்கு சொல்லிட்டு போறீங்க, எனக்கு தாங்க பிரச்சனை அப்படிங்கிறாங்க. நீங்கள் ஏன் பயப்படுறீங்க, நான் ஒரு வக்கீல், உங்களுக்கு ஒன்றும் வராது, அப்படியே வந்தாலும் நான் காப்பாற்றுறேன் அப்படி இப்படிங்கிறாங்க. என்னமோ கடவுள் மாதிரி. அவன் என் பொண்ணை டைவர்ஸ் பண்ண போகிறான், நான் சும்மா விடுவேனா அப்படின்னு சொல்கிறாங்க ரெஜினா. அவள் சீமந்த அன்னைக்கு முத்தழகோட குழந்தை கர்ப்பத்திலே கரையணும் களையணும் அப்படி இப்படிங்கிறாங்க. எப்படியாவது எனக்கு பொண்ணுக்கு பண்ணுங்க வழி அப்படிங்கிறாங்க. அப்படியே டாக்டர் அம்மா ஒன்றும் பண்ண முடியாமல், சரிங்க ஒரு மருந்து இருக்குது, அதை நான் தர்றேன் கொடுங்க, ஸ்லோ பாய்சன் தான், மெல்ல மெல்ல கொன்றும் அந்த குழந்தைய அப்படிங்கிறாங்க. சரி இதுதான் எனக்கு சந்தோஷம் அப்படின்ட்டு சீக்கிரம் அந்த மருந்தை கொடுங்க அப்படிங்கிறாங்க ரெஜினா. அவங்க டாக்டரும் கொடுத்துட்றாங்க. ஆனால் கண்டிப்பாக முத்தழகு சாப்பிட மாட்டாங்க. சாப்பிட்டாலும் அவங்களுக்கு ஒன்றும் செய்யாது. ஏன்னா வயிற்றுக்குள்ள இருக்கிறது அந்த ஈசனோட வரம் பெற்று வந்த அந்த அம்மன் பராசக்தியில் சும்மா விடுமா என்ன? பார்க்கலாம் என்ன நடக்க போகுதுன்னு. முத்தழகோட தெய்வ பக்தியா ரெஜினாவோட கலிகால ஆட்டமா அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் பொண்ணான கையால் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.